இதோ பார்த்தீங்களா, இதுதான் மின்மினி பூச்சி. நைட்டு 1 மணிக்கு நான் கஷ்டப்பட்டு இதை பிடிச்சேன். எதுக்கு? மக்களிடம் காட்டுவதற்கு. இயற்கை அழகானது, ஆண்டவன் படைத்தது. படைப்பில் எப்படி இருக்கு பாருங்க. காட்டட்டா திருப்பி போடுறேன், வாலில் தான் லைட் எரியும். டக்குன்னு பாருங்க, திரும்பிடுது, விட்டி மாதிரி தான். பார்த்தீங்களா எப்படி எரியுதுன்னு? இயற்கை எவ்வளோ அழகானது பாருங்க. இதே மாதிரி நீங்கள் பிடிச்ச காட்டுவீங்களா? என் சேனலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்களேன், லைக் பண்ணுங்களேன், கமெண்ட் பண்ணுங்களேன். இந்த திரும்பிட்டு ஒரு சொல்லும் பாருங்கள், டக்குன்னு பாருங்கள். மகிமா சேனலுக்கு ஏதாவது பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் வீடியோ எடுத்திருந்தால் காட்டுங்க. திரும்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் வீடியோ எடுத்தால் காட்டுங்க. ஏன்னா இயற்கையை மக்களிடம் காட்டுவது தவறு இல்லை, இயற்கையை அழிப்பது தான் தவறு. அதனால் இந்த பறவையை விட்டுருத பூச்சி இதுவும் பறக்கல, பறவை தானே. பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, லாஸ்ட்டாக ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதுதான்.